It is not only a book, actually it is a new arrival of new thoughts, ideas, emotions, and a role model to the society. So thank you so much for inviting me to this great event. Today, we open a new book, and with that simple act, we resist the forces that confine us, ignorance, fear, and silence. As saying goes, when you open a book, 100 of prisons are closed. That is the value of a book. ஒரு புத்தகத்தை நீ திறக்கும் பொழுது அல்லது அதனை வெளியீடு செய்யும் பொழுது ஆயிரக்கணக்கிலான சிறைச்சாலைகள் மூடப்படுகின்றது. அந்த வகையில் இன்று இந்த புத்தகம் எதிர்காலத்தில் நிகழக்கூடிய பல சமூக விரோத செயற்பாடுகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. Today we don't just launch a book, we launch new ideas, new dreams and the world waiting to be explored. இன்று நாங்கள் ஒரு புதிய திட்டத்தையும் புதிய சிந்தனையையும் புதிய ஒரு உலகத்தையும் ஆரம்பிக்கின்றோம் என்றே கூறலாம். அந்த உலகத்தில் நீங்கள் பல ஆய்வுகளையும் அறிவுகளையும் முயற்சிகளையும் பெற வேண்டிய ஒரு சூழலில் இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது. Divine C Marcus Wings Hope, நம்பிக்கையின் சிறகுகள். நம்பிக்கையின் சிறகுகள், சும்மா சிறகு அல்ல, நம்பிக்கையின் சிறகுகள். சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் சிறகுகள் கொண்டிருக்கின்றோம், ஆனால் நம்பிக்கையற்ற சிறகுகள். அதனால் எந்தவித பலனும் அல்ல. சில பறவைகள் பறக்கின்றன நம்பிக்கையோடு தங்கள் சிறகுகளை பயன்படுத்தி. உதாரணத்துக்கு நம்மளுடைய மன்னார் மண்ணுக்கு 2000 3000 கிலோமீட்டர் தாண்டி யூரோப் நாடுகளில் இருந்து பிளமிங்கோ என்ற பறவை வருடாந்தம் வந்து செல்கிறது. எந்த விடயத்தை நம்பி என்று சொன்னால் நம்பிக்கை, தன்னுடைய சிறகில் வைத்திருக்கும் நம்பிக்கை. உங்களுடைய சிறகு என்ன என்றால் நான் இன்றைய நாளில் சொல்வேன், கல்வி. அதனால் தான் என்னவோ எனக்கு தெரியாது, நான் இதுவரை டிவைன்சியிடம் இதை பற்றிய விளக்கங்கள் கேட்டதே கிடையாது. எப்பொழுதும் சொல்வார்கள், ஒருவர் ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அவர் அந்த புத்தகத்தில் இருக்கும் மொழியையோ அதனுடைய அறிவையோ நேரடியாக பெறுவதை விட அந்த ரீடர், அந்த வாசிப்பவர், அவர் தன்னுடைய அனுபவத்தின் ஊடாக அந்த புத்தகத்துக்கு கொண்டு வரும் அந்த அனுபவம், அந்த கருத்து மிக முக்கியமானது. இந்த வகையில் நான் பார்க்கின்றேன், டிவைன்சி சொல்லுகிறார், "Finding light in darkness through the power of words." மிகவும் அற்புதமான வசனம், மிகவும் கருத்து மிக்க வசனம். யாராவது எங்கு சென்றும் ஃபைண்டிங் லைட், வெளிச்சத்தை கண்டுபிடித்தல், இருளுக்குள் வெளிச்சத்தை கண்டுபிடிக்க வேண்டுமா? என்னுடைய கேள்வி. தேவையில்லை. இருளில் வெளிச்சம் கண்டுபிடிக்க வேண்டிய ஒரு பொருள் அல்ல, அது அதனுடைய இயல்பில் பிரகாசிக்கும். இயல்பாகவே அது எல்லோருக்கும் தெரிந்துவிடும். ஆனால் அவர் கூறுகின்றார், இந்த author, finding light in the darkness through the power of words. வேர்ட்ஸினூடாக, கண்ணினூடாக என்று சொல்லவில்லை, வேர்ட்ஸினூடாக என்று சொல்கின்ற பொழுது இதை நான் கல்வி என்று யோசிக்கின்றேன். இதை ஒரு நான் சிம்பாலிக் ஒரு லிட்ரேச்சர் வியூவில் பார்க்கின்ற பொழுது இது ஒரு உவமான உவமேய பொருளாக அந்த வேர்ட்ஸ் என்பதை கல்வி என்று பார்க்கின்றேன். இந்த கல்வியூடாகவே நாங்கள் நம்பிக்கையோடு இந்த உலகத்தை நோக்கி நாங்கள் பறக்க வேண்டும், எங்களுடைய இலக்கை அடைய வேண்டும் என்பது இந்த புத்தகத்தினுடைய ஒரு சிறப்பு அம்சம். இதை நீங்கள் கட்டாயம் ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டும். என்னால் ஒவ்வொரு பொயத்தையும் வாசித்து சொல்லுவதென்று சொன்னால் இன்றைக்கு நாளே போதாது, அவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அதனால் இதனுடைய சிறப்பம்சத்தை சொல்லிவிட்டு செல்கிறேன். மிச்சத்தை நீங்கள் வீட்டில் சென்று படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும், அதனுடைய ஆழ்ந்த கருத்துக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அதுவும் இதனுடைய அட்டை படத்தை பார்க்கின்ற பொழுது இதுவும் ஒரு மிக ஒரு ஆழமான கருத்தை எங்களுக்கு தெரிவிக்கிறது. வாசிப்பது என்பது நாங்கள் வெறுமனே வேர்ட்ஸுகளை, சொல்லுகளை வாசிப்பது அல்ல, மாறாக நாங்கள் படத்தையும் வாசிக்கலாம், சிம்போலைஸ் வாசிக்கலாம். இந்த படம் பேசுகிறது என்னோடு. என்னத்தை பேசுகிறது? ஒரு நபர் இருக்கிறார், அது பெண்ணாக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், அது ஒரு அடையாளப்படுத்தலாக இருக்கிறது. ஆனால் இது கருப்பு கலராக இருக்கிறது. கலர் பேசும், கலர் எங்களுடைய நிறம் பேசும். அதாவது ஒரு பொயட்டிக் ரீதியில் பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு சொல்லும் பேசும், அதற்குள் பல உணர்வுகள் இருக்கிறது, கதை இருக்கிறது. அது சோக கதையா இருக்கலாம், சுவாரஸ்யமான கதையா இருக்கலாம். இது கருப்பா இருக்கிறது. So what is the meaning of that darkness? அப்போ மேல ஒரு பாயிண்ட போட்டிருக்கிறான், finding light in the darkness. Oh my God, how to find the darkness in the light in the darkness through words. எங்களுக்குள் டார்க்னஸ் நிறைய இருக்கு. மனிதர்கள் நாங்கள் darkness of drugs, darkness of alcohols, அதனால் வருகின்றதால் நாங்கள் இருளில் மூழ்கி இருக்கிறோம் என்பது இந்த கலர் குறிக்கலாம். என்னத்தின் நோக்கத்தில் போட்டாக எனக்கு தெரியாது, நான் சொல்லுகிறேன். ஆனால் நாங்கள் இருக்கின்ற சூழல் எங்களை கருப்பாக்கி கொண்டிருக்கிறது. ஆனாலும் நாங்கள் வெளிச்சத்தை கண்டுபிடிக்க வேண்டும் நம்பிக்கையுடன். எதனூடாக? கண்ணினூடாக அல்ல, வேர்ட்ஸினூடாக. த்ரூ வேர்ட்ஸ். வேர்ட்ஸ் மீன் ஞானம், அறிவு, விடயங்களை. ஆகவே நாங்கள் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொயத்தையும் வாசிக்கின்ற பொழுது நிறைய விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். எனவே டிவைன் சி மார்க்கஸின் நம்பிக்கையின் சிறகுகள் ஒரு கவிதை தொகுப்பை விட அதிகம் என்றே கூற முடியும். இந்த வகையில் இது வாழ்க்கையின் கொந்தளிப்பு மற்றும் அதிசயத்தின் மத்தியில் தனது குரலை கண்டுபிடிக்கும் ஒரு இளம் கலைஞரின் ஆன்மாவிற்குள் ஒரு தைரியமான மற்றும் மென்மையான அழைப்பு என்றே நான் கருதுவேன். இந்த வகையில் வெர்ஜினா வோல்ஃப் கூறுவார், "Books are the mirror of the soul." பழைய பழமொழியில் நான் பார்த்திருக்கிறேன், "Face is the index of the mind" என்று சொல்வார்கள். ஆனால் இந்த காலத்தில் ஃபேஸ் எல்லாம் ஃபேஷியல் போட்டு நாங்கள் மனசுக்குள்ள அழுவோம், முகம் சும்மா பிரைட்டாக இருக்கும், சந்தோஷமா இருப்போம், சிரிப்போம். அப்போ இந்த காலத்தில் அந்த பழமொழி எனக்கு செட் ஆகாத மாதிரி இருக்குது. நான் இப்பொழுது அந்த பழமொழியை புதுமொழியாக்கி வச்சிருக்கிறேன் என்னுடைய அறிவுக்குட்பட்டு. என்னென்னு சொல்லுவேன்னு சொன்னா, action is the index of the mind. Action, செயற்பாடே ஒருவருடைய மனதில் எண்ணத்தில் என்ன இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தும் ஒழிய முகம் வெளிப்படுத்துவது மிகவும் குறைவு. என்றால் எங்களுக்கெல்லாம் நடிக்க நல்லா தெரியும். அழுவோம் மனசுக்குள்ள, சிரிப்போம் முகத்துல. ஸோ செட் ஆக இல்லை அந்த பழமொழி எங்களுக்கு. ஸோ அதனால் தான் சொல்லுவார்கள், ஒவ்வொரு புத்தகமும் ஒரு மனிதனுடைய, அந்த எழுத்தாளருடைய உள்ள கிடக்கைகள், உணர்வுகள், அனுபவங்களை கொண்டு வரும் ஒரு மிரர். அந்த மிரரில் நான் பார்க்க வேணும். அவருடைய எண்ணத்தில், அவருடைய சிந்தனையில் வருகின்ற இந்த கண்ணாடியில் என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்க வேண்டும். அதுதான் அந்த மிரர் ஆஃப் சோல். பார்க்கின்ற பொழுது எனக்கு பல வழிகள் பிறக்கும். இங்கே நம்பிக்கை என்ற சிறகு வழி பிறக்கின்றது ஒவ்வொருவருக்கும். இந்த வகையில் தொடர்ந்து செல்வோம்.
First, the very first page, readers are greeted by a consistent poetic voice, one that is simultaneously gentle and determined. The dreams divine she explores self-awareness, the themes, self-awareness, சுய தேடல், personal struggle, சொந்த கஷ்டங்கள், துன்பங்கள், discipline and healing mirror that stages of emotional and spiritual growth. Poem like Life, a One-Time Offer and Don't Talk About Me reflect a self-grappling with inner identity and external judgment, while later works such as The Path of Discipline, She Rises, and No Pain No Gain highlight a maturing resolve, offering a blueprint for overcoming diversity. முதல் பக்கத்திலிருந்தே வாசகர்களை அவர் ஈர்த்து செல்கின்றார். எவ்வாறு என்று சொன்னால், பின்வரும் கருத்துக்களூடாக, அதாவது சுய விழிப்புணர்வு, தனிப்பட்ட போராட்டம், ஒழுக்கம் மற்றும் குணப்படுத்தல், உணர்ச்சி மற்றும் ஆன்மீக வளர்ச்சியின் நிலைகளை பிரதிபலிக்கின்றன. அதாவது அந்த poem one time offer மற்றும் don't talk about me போன்ற கவிதைகள் உள்ளடையாளம் மற்றும் வெளிப்புற தீர்ப்புடன் ஒரு சுய போராட்டத்தை பிரதிபலிக்கின்றன. அதே நேரத்தில் The Path of Discipline, She Rises and No Pain No Gain போன்ற படைப்புகள் ஒரு முதிர்ச்சியடைந்த தீர்மானத்தை எடுத்து காட்டுகின்ற, துன்பங்களை சமாளிப்பதற்கான ஒரு வரைபடத்தை வழங்குகின்றது என்று கூறலாம். Perhaps most striking is the redemptive and empowering tone that carries the later half of the collection. Poems such as My Silence, Inner Peace, and Finding Beauty in Being Alone suggest a poet who has come to embrace solitude and reflection as part of healing process. These both quiet wisdom and youthful courage in the verse, pointing to a writer who has come not only experienced pain but has come with hope and measuring. அதாவது இந்த எழுத்தாளர் எங்களுக்கு ஒரு அமைதியான ஞானமும் இளமையும் தைரியமும் உள்ள சில வரிகளை எங்களோடு பகிர்ந்து கொள்கின்றார். இந்த வரிகள் எங்களுடைய சிந்தனையை தூண்டுகின்றன. இந்த வரிகள் எங்களுக்கு ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றன. நாங்கள் எவ்வாறு எங்களுடைய துன்பங்களிலிருந்து சிறகடித்து பறந்து எங்களுடைய இலக்குகளையும் எங்களுடைய கனவுகளையும் அடைய வேண்டும் என்பதை இந்த புத்தகம் வலியுறுத்தி நிற்கின்றது. எனக்கு 7 நிமிஷம் தான் தந்தா, கணக்கு கதைச்சிட்டேன் போல இருக்குது. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. 50 பொயத்தை எழுதிட்டு 7 நிமிஷம் தாராங்க ரிவ்யூ பண்ணுங்கன்னா மிகவும் கடினம். ஆனாலும் எனக்கு இயலுமானவரை இந்த புத்தகத்தில் இருக்கிற முக்கியமான கருத்தை உங்களிடம் விட்டு சென்று விட்டேன். ஃபாதர் கூறினார், இந்த புத்தகம் ஒரு வெளியீடல்ல, இது ஒரு பிரகடனம். அந்த பிரகடனத்தை வடிவாக கேட்டுக்கொள்ளுங்கள் மாணவர்களே. உங்களை போன்றுதான் நானும் இருந்தேன், டிவைன்சியும் இருந்தாங்க. இப்படி பலர் வந்து கதைக்கின்ற விடயங்களை எடுத்துக்கொண்டு தான் நாங்கள் படிப்படியாக அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இன்று இந்த புத்தக பிரகடனம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு புத்தகம் எழுதப்பட வேண்டும். அதுதான் அந்த பிரகடனம். எங்களுடைய குடும்பம் ஒவ்வொன்றும் பல கதைகளை கொண்டிருக்கிறது, பல திறமைகளை கொண்டிருக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம், சின்ன படியங்க கேட்கலாம், அப்பா நான் எப்படிப்பா புத்தகம் வெளியிடுறது? உன்னால் முடியும், நான் சொல்லுகிறேன் என்று. எவ்வாறு முடியும் என்று சொன்னால், உங்களோட பிள்ளைக்கு படங்கிற சொல்லுங்க, படங்கிறதுண்டா ஒரு கலெக்ஷனை சேருங்க, சேர்த்து போட்டு அதை ஒரு புத்தகமாக வெளியிடுங்க. 2025ஆம் ஆண்டு அந்த பிள்ளை என்னத்தை யோசிச்சதோ அதனுடைய பிரதிபலிப்பு எதிர்காலத்தில் 2075ஆம் ஆண்டு 50 வருஷத்துக்கு பிறகு அந்த பிள்ளை பார்க்கும். அது இந்த சமூகம் எவ்வாறு இருந்தது, எவ்வாறு அந்த கலை உணர்வுகள் இருந்தது என்பதை பிரதிபலிக்கும். எனவே இந்த பாடசாலை மட்டத்திலும் சரி, சமூக மட்டத்திலும் சரி, என்னட்ட வடிவான ஒரு ப்ரொபோசல் ஒன்று ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இதை ஊக்குவிக்கணும். அதை நான் ஷேர் பண்ணுவேன், ஃபாதருக்கும் இந்த சமூகத்துக்கும் ஷேர் பண்ணுவோம். நாங்கள் ஒரு டீமாக சேர்ந்து இயங்க வேண்டியிருக்கு. மோகன் சார், நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு ஒரு நல்ல ஒரு டீமாக ஒரே ஒரு கலெக்டிவ் எஃபர்ட்டை கொடுத்தா தான் அது வேறு. தனியாக தனியாக செய்கின்ற பொழுது எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். எங்களுக்கு இப்போ டிவைன்ஸ் இருக்கிறா ஒரு முன்னுதாரணமாக, அவரிடமிருந்து நாங்கள் ஹெல்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம். மற்ற மற்ற இது சம்பந்தமான நபர்கள் இருக்கிறார்கள். நல்ல ஒரு கன்செப்டை போட்டு அதுக்கு நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்துக்கு நாங்கள் எவ்வாறு இருக்கிறோம் என்பதை ஆவணப்படுத்த வேண்டிய ஒரு சூழல் இன்று ஆரம்பமாகி இருக்கிறது. அதற்கு சிறந்த ஒரு உதாரணம் டிவைன்சி. Okay, thank you so much for inviting me, Divincy. I appreciate you and congratulate you for your biggest support and the contribution to the society and the literature world. Literature world. It will be explored by the researchers in future. It is not a simple matter. இன்றைக்கு நாங்கள் படம் கீறுவது சின்னதாக இருக்கும், அந்த படம் எதிர்காலத்தில் பேசும். ரைட்? நாங்கள் மொகஞ்சதாரோ ஹரப்பா இந்த படங்கள் எல்லாத்தையும் பார்த்து அதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது. அந்த ஹிஸ்ட்ரியை நீங்கள் இன்றைக்கு உருவாக்குங்கள், 100 வருஷத்துக்கு பின்னர் அது பேசும். உருவாக்குங்கள். அந்த பட புத்தகத்தை நாங்கள் வெளியிடுவோம். ஒரே நாளில் பல புத்தகங்கள் வெளியிடலாம். எனவே இவ்வாய்ப்புக்கு நன்றி தந்த எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் மற்றும் இந்த ஆசிரியர் அவர்களுக்கு நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.